ஆரம்பிக்கலாமா இந்த ரெண்டு கட்சிகள் ஆண்டு கட்சியா இருக்கட்டும் இருக்கட்டும் அவங்கள பொறுத்த வரைக்கும் பூத்துனா என்ன தெரியும்ல அவங்கள பொறுத்த வரைக்கும் பூத்துனா கள்ள ஓட்டு போடுற இடம் ஆனா நமக்கு நம்ம டிவி கேக்கு அது ஒரு ஜனநாயக கூடம் அங்க ஜனநாயகம் திருடாம நம்ம பார்த்துக்கணும் ஒவ்வொரு ஓட்டையும் நம்ம பாதுகாக்கணும் எப்படி பாதுகாக்கிறது ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு ஓட்டும் நமக்கு தானே ஃபர்ஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணுங்க எனக்கு தெரிஞ்ச தமிழ்நாட்டில் ஒரு ரெண்டு ரெண்டே கால் கோடி ரேஷன் கார்டுகள் இருக்கும்னு நினைக்கிறேன் அவங்க எல்லாரும் வேற வேற எந்தெந்த கட்சியில இருந்தாலும் கட்சி வேறுபாடு எல்லாத்தையும் தாண்டி இந்த விஜய் அவங்க வீட்டில் ஒருத்தனா வாழ்ந்துட்டு இருக்கான் அவங்க என்ன அவங்க குடும்பத்தில் ஒருத்தனா பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அதனால இந்த கட்சி கிட்சி எல்லாத்தையும் தாண்டி இந்த விஜய் கூட கூட நிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க அதனால அப்படி முடிவு பண்ண அவங்கள பாதுகாப்பா பூத்துக்கு கூட்டிட்டு வாங்க நம்மளோட இந்த விசில் சின்னத்துக்கு ஓட்டு போட வைங்க ஒன்றியம் நகரம் பேரூர் பகுதி கிளைன்னு இங்க வந்திருக்கிற நம்மள எல்லார் நிர்வாகிகளும் தான் நம்ம கட்சியினுடைய ஆணிவேர் வேர் நீங்க எல்லாரும் சுதந்திரமா செயல்படணும் சுதந்திரமா செயல்பட விடணும் நீங்க ஒவ்வொருத்தரும் எனக்கு முக்கியம் நீங்க தான் நம்மளுடைய இந்த பி பூத் லெவல் ஏஜென்ட்ஸோட களத்தில் நின்று வேலை பார்க்க போற பிரண்ட் லைன் வாரியர்ஸ் இப்ப நடக்க போறது வெறும் எலெக்ஷன் கிடையாது இது ஒரு ஜனநாயக போர் இந்த டெமோக்ராட்டிக் பேட்டில் லீட் பண்ண போற கமாண்டர்ஸ் நீங்க தான் நான் ஏன் ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்றேன் அப்படின்னா தீய சக்தி எப்படி இந்த சக்தியோட தில்லு முள்ளுலாம் உங்களுக்கே நல்லா தெரியும் முழிச்சிட்டு இருக்கும் போது மொழியை தோண்டி எடுத்துட்டு போற கூட்டம் அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் நம்ம எலெக்ஷனுக்கு இன்னும் மூணு மாசம் தான் இருக்குது அவ்வளவு கூட இல்லைன்னு நினைக்கிறேன் இந்த மூணு மாசத்துல நீங்க செய்ய போற அந்த களப்பணியில தான் நம்மளுடைய வெற்றியே இருக்குது உங்களுக்கு இந்த விஜய் பிடிக்கும் சத்தியம்னா உங்களோட உழைப்பில் அதை காட்டுங்க அப்புறம் நாங்க அறிவிக்க போற வேட்பாளர்களுக்கு நீங்க உங்களுடைய முழு ஒத்துழைப்ப நீங்க கொடுக்கணும் குடுப்பீங்க தானே உங்க எல்லாரையும் ஒரு எனர்ஜைஸ் பண்ற மாதிரி உண்மையா நடந்த ஒரு கதை ஒன்று சொல்றேன் சொந்த நாட்டையே ஒரு கூட்டம் அபகரிக்குது சொந்த நாட்டிலேயே இருக்க முடியாத அளவுக்கு ஒரு நெருக்கடி ஏற்படுது சோ வேற வழி இல்லாம அந்த நாட்டு விட்டே வெளியே போய் வேற ஒரு இடத்துக்கு போய் காடு மலை அப்படி இப்படின்னு சுத்தி மறைஞ்சு வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது என்னடா இப்படியே ஓடிக்கிட்டு இருக்குமே சொல்லிட்டு தன்னோட நட்பு சக்திங்க கிட்ட பேசி ஒரு பெரும் படையை திரட்டிக்கிட்டு அதிரடியா ஒரு போரை நடத்தி அந்த நாட்டை திருப்ப மீட்டு எடுத்தது யார் தெரியுமா நம்ம கொள்கை தலைவர்களை ஒருத்தரான ராணி வேலுநாச்சியார் அவர்கள் தான் அவங்களுக்கு அந்த நட்பு சக்தியா கூட இருந்து உழைச்சது சின்ன மருது பெரிய மருது சையது கார்கின்னு சொல்லிட்டு அந்த மூணு பேர் ஆங்கிலேயர் படை ஆற்காட்டு படை மாதிரி அந்த ரெண்டு பெரும் அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு அந்த நாட்டிய திருப்பி மீட்டு எடுத்தது வேலு நாச்சியார் என்னென்ன படை ரெண்டு படை மட்டும் இல்ல இன்னும் எத்தனை படை வந்தாலும் எதிர்த்து நின்று பேஸ் பண்றதுக்கு ஒரு நல்ல தலைமையும் இத்தனை சக்திகள் என் கூட இருக்கும் போது இத்தனை சின்ன மருது இத்தனை பெரிய மருது இத்தனை சையது கார்கிகள் என் கூட இருக்கும் போது நம்ம நாட்டை நம்மளால மீட்டெடுக்க முடியாதா என்ன அதுவும் இந்த படை நம்மளுடைய இந்த டிவி கே படை நட்பு சக்தி இருந்தாலும் இல்லைனாலும் தனியாவும் நின்று கேட்டா ஜெயிக்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய படை அதுலயும் ரொம்ப முக்கியமா இன்னைக்கு இந்த கூட்டத்துக்கு வரலனாலும் நடந்த அந்த கதை மாதிரி கட்ஸான குயில்கள் நிறைந்த பெண்கள் படையும் நம்மளோட இருக்கிறாங்க அந்த பெண்கள் படைய பார்த்துதான் அரசியல் அரங்கமே அதிர்ந்து போயிருக்குது அதனால எல்லாரும் ஒரு நிமிஷம் எனக்காக எந்திரிச்சு நில்லுங்களேன் ப்ளீஸ் நான் சொல்றத கொஞ்சம் ரிப்பீட் பண்ணுங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல நாம எல்லாரும் உண்மையாக உழைப்போம் சத்தியமாக உழைப்போம் உறுதியாக உழைப்போம் ஒற்றுமையாக உழைப்போம் உங்களோட இந்த வார்த்தையை நான் மனப்பூர்வமா நம்புறேன் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வரப்போற தேர்தல் இதுவரைக்கும் தமிழ்நாடு பார்த்து ஒரு வித்தியாசமான தேர்தல் நம்மளுடைய படை வரிசையும் அப்படிதான் ஒரு பவர் பேட் போர்ஸ் இவ்வளவு நாள் இதை நாம மட்டும் தான் சொல்லிக்கிட்டு இருந்தோம் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா வெளியில சொல்ல ஆரம்பிக்கிறாங்க என்னடா இந்த விஜய் கூட இருக்கிற போர்ஸ் பார்த்தா சாதாரண போர்ஸ் மாதிரி தெரியல மிலடரியோட பெரிய போர்ஸா இருக்குது வரப்போற எலெக்ஷனை கணிக்கவே முடியல அப்படி இப்படின்னு சில குரல்கள்லாம் கேட்க ஆரம்பிக்குது கணிக்கவே முடியலன்னு அவங்க வேணா சொல்லலாம் ஆனா மக்கள் ஆல்ரெடி கணிச்சு முடிச்சுட்டாங்க அவங்க மனச நல்லா புரிஞ்சு வச்சு நமக்கு அது நல்லாவே தெரியும் அதனால இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் இந்த தீய சக்தி கிட்ட இருந்தோம் இந்த ஊழல்வாத அடிமை சக்தி கிட்ட இருந்தோம் தமிழ்நாட்டை மீட்டுட்டோம்னு உறுதி அறிவிப்போம் அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது அதனால என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே தோழிகளே உங்களோட நான் இருக்கேன் நம்மளோட நம்ம மக்கள் இருக்கிறாங்க இதுக்கு மேல என்ன வேணும் கான்பிடன்டா இருக்க நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்